Baba வாங்காவோட கணிப்புகள் எப்பவுமே உலகத்துல ஒரு புயலை கிளப்புற விஷயமா தான் இருக்கும். எதிர்காலம் பத்தி அவங்க சொன்ன சில விஷயங்கள் நிஜமாவே நடந்ததுனால எல்லாருமே அதை நினைச்சு ரொம்பவே பயப்படுறாங்க. Baba Vanga இறந்து போறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிகப்பெரிய பூகம்பம், தீ, வெள்ளம் இது போன்ற விஷயங்கள்னால நிறைய பேரழிவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம கொரோனா தொற்று நோய், ரெண்டாயிரத்தி நாலுல ஏற்பட்ட சுனாமி, ஜப்பான்ல ஏற்பட்ட சுனாமி, அமெரிக்க அதிபரா ஒபாமா பதவி ஏற்றது, இது எல்லாமே வாங்கா முன்கூட்டியே கணிச்சு சொன்ன சில தெளிவான கணிப்புகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உலகம் அழிய தொடங்கும் அப்படின்னு Baba Vanga சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐரோப்பாவுல ஒரு குறிப்பிடப்படாத மோதல் கண்டத்துல உள்ள மக்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாவது வருஷம் மனிதர்கள் வந்து வியாழன் கிரகத்துல ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சு குடியேற சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல காலநிலை மாற்றத்தினால துருவ பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டம் கடுமையா உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எழுவத்தி ஆறாவது வருஷம் கம்யூனிசம் திரும்பி வந்து முழு உலகத்தையுமே கைப்பற்றும் அப்படின்னும், ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பதுல மனிதர்கள் வேற்று கிரகவாசிகளோட தொடர்பு வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபதுல உலகளாவிய வறட்சி, மோசமான காலநிலை நெருக்கடியை அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மூவாயிரத்தி அஞ்சுல செவ்வாய் கிரகத்துல வாழ்ற ஒரு நாகரிக மக்கள் பூமியில வாழ்ற மக்களோட போர் தொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல மனிதர்கள் வாழ தகுதி இல்லாததா பூமி மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐயாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல மனித குலம் மொத்தமாவே முடிவுக்கு வந்துரும் அப்படிங்கிறதும் இவங்களோட முக்கியமான கணிப்பு.
இவங்களோட இந்த கணிப்புகள் உண்மையா நடக்குமா இல்லையா அப்படின்னு தெரியலனாலும் இவங்க கணிச்ச இளவரசி டயானா மரணம், இரண்டாம் உலகப் போர் இது எல்லாமே நிஜமாவே நடந்தது எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்துது. இந்த மாதிரி எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே த கணிச்சு சொன்ன வாங்கா தன்னோட எண்பத்தி நாலாவது வயசுல மார்பக புற்றுநோயால இறந்து போயிடுறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.